ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Maha from Mahilani Lifestyle. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஹாப்பி valentine's day. இந்த valentine's day வந்தாலே போதும் நிறைய சாக்லேட்ஸ் கிஃப்ட் வந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் பொய் சொல்ல விரும்பலை. இப்போ காமிச்சிட்ருக்க பேப்பர் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு முத முறையாக மேரேஜுக்கு அப்புறம் கிஃப்ட் பண்ண சாக்லேட் லவர்ஸ் டே அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கிடைக்கிது. ஸோ மேரேஜ் ஆகி மொத்தம் 6 வருஷம் ஆகிடுச்சு. அதில் 2 தடவை தான் வந்து எனக்கு லவ்வர்ஸ் டேக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். அதை தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு கஷ்டப்படலாம், அதெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து அவங்களோட லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து அதை பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து மைண்ட் பண்ணிக்காமல் கிடைக்கிறப்போ வந்து கண்டிப்பாக அதை வந்து 100% ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படணும். இல்லாதப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுட்டு போயிடணும், அவ்வளோதான். இந்த டேயில் நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு விஷ் பண்ணுறதை விட உங்களுக்கு பண்ணுறது தான் பெருசாக நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறனால நாங்கள் விஷ் பண்ணிக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு பொண்ணு ஆணுக்கு தான் பண்ணணுமோ இல்லை ஆண் வந்து பெண்ணுக்கு வந்து பண்ணணுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நம்மளை விரும்புகிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே இந்த ஹாப்பி valentine's day வந்து நம்ம சொல்லிக்கலாம். அப்படி பார்க்கும்போது என்னையும் வந்து மதித்து அக்கான்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு பேரும் பண்ணுற கமெண்டுக்காக கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி valentine's day. இதே மாதிரியான சப்போர்ட் கடைசி வரைக்கும் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த விலாகில் வந்து என்னோடய valentine's day எப்படி போச்சு, அதோடையும் இந்த நாள் இதை விட மோசமாகவே இருக்காதுங்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த விலாகில் அதெல்லாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதுமே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளான் வந்து கரெக்டாக தெளிவாக பண்ணிடுவோம். ஆனால் அதை கரெக்டாக 100% சொல்கிறேன், ஒரு பர்சன் கூட அதை ஃபாலோவே பண்ண மாட்டோம். ஸோ நாங்கள் போடுற பிளான் ஒன்றா இருக்கும் மொதல் நாள், மறுநாள் நடக்கிறது வந்து அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. பசங்களை ஸ்கூல்லேருந்து 12:30 மணிக்கெலாம் பிக்கப் பண்ணிவிட்டு கரெக்டாக 12:30 மணிக்கே நம்ம வந்து வெளியில் போகிறதுக்கு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பசங்களை போயிட்டு கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு தான் வந்தேன். பிளான் பண்ணபடி நடக்கலை. இதுதான் ஃபஸ்ட்டு சொதப்பல். கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பசங்களை திருப்பியும் குளிக்க வச்சு கிளப்புறதுக்கெல்லாம் டைம் பார்த்திங்கன்னா 3:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. கரெக்டாக வீட்டிலேருந்து கிளம்பும் போது 4 மணி. பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டுடலான்னு கூட பிளான் இருந்தது. ஆனால் கிளாஸில் வந்து கோல்டு குக்கிங் காம்படிஷன் இருந்துச்சுங்கிறனால பசங்க 2 பேரையும் அனுப்பியாச்சு. கூட்டிகிட்டு வந்துட்டு தான் பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ ஹஸ்பண்ட் கொடுத்த சாக்லேட்டே வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். பசங்க 2 பேரும் நான் வந்ததுக்கப்புறம் தான் பிரிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஸோ அதனால் வெயிட் பண்ணி மதியம் வந்து வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கிளம்பிட்டோம். மோஸ்ட்லி ஈவினிங் டயத்தில் நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னாலே நான் வந்து காரில் போகிறதுக்கு தான் விரும்புவேன். ஏன்னா பசங்க 2 பேரும் கண்டிப்பாக திரும்பி வரும்போது ரிட்டர்னில் தூங்கிடுவாங்க. 2 பேரையும் பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறனால நான் வந்து கார் தான் போகணும்னு நினப்பேன். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடந்துச்சு. செகண்ட் பிளானும் பார்த்திங்கன்னா சொதப்பல். கார் வந்து அந்த அளவுக்கு கண்டிஷன் சரியில்லைங்கிறனால பைக்லேயே போயாச்சு. இந்த இடத்துல வீடியோ எடுக்கும் போதெல்லாம் செம ஹாப்பி, வெளியில் கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு. கரெக்டாக இதுலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா செம அப்செட்டு. கரெக்டாக 4 மணிக்கு கிளம்புனோமா, இந்த வீடியோ எடுக்கும் போது ஒரு 4:10 அந்த டைமிங் இருக்கும். வெளியில் வந்துட்டு மாலுக்கு போகணுங்கிறது தான் பசங்களோட பிளானு. ஸோ அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் பசங்களை விளையாட விட்டுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வர்றது தான் பிளானே. வேறு எந்த இதுவும் பெருசாக பிளான் பண்ணலை. மூவிக்கு கூட இன்றைக்கி வந்து பிளான்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா மறுநாள் பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குங்கிறனால. வீட்டிலேருந்து கிளம்பி 4:45, அதாவது போகிற ஏரியாவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டோம் மாலுக்கு. போனால் ஹஸ்பண்டுக்கு வந்து கால் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து அவங்க ரெஸ்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா டியூட்டிக்கு வர சொல்லி கால் வந்துருச்சு. எப்படி இருக்கும், பாதி தூரம் போயிட்டு திருப்பி அங்கேருந்து வரணுங்கிற நிலமை தான். என்ன பண்ணுறதுனே யாருக்குமே புரியலை. கரெக்டாக 4:30 மணிக்கு கால் வருது. அதுலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் அவங்க ட்ராவல் பண்ணி அங்கிட்டு போகணும். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட டியூட்டி இருக்கும். முடியறதுக்கே ஒரு 7 மணிக்கு மேலே ஆகிடும்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்து பக்கத்தில் பசங்களை பார்க்கில் விளையாட விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கு போகலான்னா பசங்க 2 பேரும் முடியவே முடியாதுங்கிறாங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாருமே சேர்ந்து வெளியில் வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ரேர் தான் எனக்கு அவங்க பார்க்குற டியூட்டிங்கிறனால. ஸோ இப்போ கிளம்பியாச்சு. பசங்க 2 பேரையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியலை. சரி கூடவே வாங்க, நான் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேணால் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னனால திருப்பி இங்கேருந்து அந்த அதே ஆப்போசிட் டைரெக்ஷனில் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அவங்க டியூட்டிக்கு போயிட்டாங்க. நான் போயிட்டு வந்து கொஞ்சம் நேரம் பசங்களை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே பெருசாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஸோ போட்ட மொத்த பிளானுமே வந்து சொதப்பல் தான். டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு 7 மணிக்கு தான் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஏதாவது மால் இருக்கான்னு பார்த்துட்டு போயிருந்தோம். பட் பசங்களுக்கு அங்கே விளையாட விடுற அளவுக்கு எந்த இதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் இதுதான் பக்கத்தில் இருக்குது. திருப்பி அங்கே ட்ராவல் பண்ணி போகணுன்னா அதுக்கு 2 மணி நேரம் ஆகிடும். நம்ம போய் வந்து உள்ளே என்ட்ராகும் போது அடுத்த 1 ஹவரில் வந்து மால் க்ளோசிங் டைம் வந்துருங்கிறனால பக்கத்துலேயே இப்போதைக்கு போகலாம், இன்னொரு தடவை வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு பசங்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது தான். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்குங்கிறது கரெக்டு. ஆனால் இதே மாதிரியான ஒரு ஃப்ரீ டைம் வந்து எங்களுக்கு திருப்பி கிடைக்குங்கிறது வந்து கிடையாது. திருப்பி இந்த மாதிரி டைம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியலை. நம்ம வந்து நினச்சா லீவு போட்டுக்கலாம். பட் அந்த மாதிரி கூட நமக்கு வந்து ஒரு 10 நாள் லீவ் வேணும், காசு போனால் போயிட்டு போகுதுங்கிற மாதிரியான லீவ் கூட வந்து எங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் இருக்கிற டைமை எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். மாலுக்கு போனோன்னே பார்த்தீங்கன்னா கீழே February 14ங்கிறனால கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நிறையா கப்புள்ஸ் எல்லாம் வச்சு ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நமக்கு அதெல்லாம் எதுக்கு, நம்ம கப்பிள்ஸ் ரேஞ்செல்லாம் தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு. பசங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆகிடுது மேனேஜ் பண்ணுறதுக்கே. அதனால மேலே கூட்டிகிட்டு வந்துட்டு பசங்களுக்கு என்ன சாப்பிட வேணும்னு கேட்டனால KFC கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா ஃப்ளோர்லேயும் ஒரு விசிட் போட்டுட்டு கிளம்பியாச்சு. மற்றபடி அங்கே வந்து பெருசாக எதுவும் இல்லை. மூவி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக 2.5 மணி நேரம் சாலிடாக வந்துடும். வீட்டுக்கு வந்து 12:30 மணிக்கு மேலே தான் அங்கேருந்தே கிளம்ப முடியும். அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்றதுக்கு 2:30 மணி ஆகிடும். பிளான் மொத்தமும் வந்து அதுக்கப்புறம் நாளைக்கும் ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடுங்கிறனால சும்மா சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஒரு சில பேர்லாம் நினப்பாங்க, நீங்கள்லாம் என்ன நல்லா ஜாலியாக தானே இருக்கீங்க, ஹஸ்பண்ட் கூட தான் இருக்கீங்க, குழந்தைங்க இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் என்ன குறைங்கிற மாதிரி நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் கூட தான் நான் வந்து இருக்கேன். இருந்தாலும் எங்களுக்கான டைமிங்னு ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா 1 hour கூட கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு நான் பசங்களை கூட்டிகிட்டு போகணும். நான் வந்து கூட்டிகிட்டு போகிற கேப்பில் அவங்க கிளம்பி வந்து டியூட்டிக்கு போயிடுவாங்க. திருப்பி வந்து நான் வீட்டில் வேலை பார்க்கணும், வீடியோ எடுக்கணும், பசங்களை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரணும், அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி தரணும், அதுக்கப்புறம் அவங்கள நம்ம பார்த்துக்கணும், சமைக்கணுங்கிறனால சுத்தமாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நமக்குன்னு டைம் எடுத்துக்க முடியாது. மற்றவங்க கூட வந்து சிரித்து பேசுகிறதுக்கான டைமிங்கே கிடையாது. கூட ஒன்றா இருக்கிறோங்கிறது தான் இது. ஆனால் சுத்தமாக ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வந்து நேரமே இருக்காது. இன்றைக்கி நிலமையில நிறையா பேரோட சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது.
இந்த மாதிரி ஸ்பெஷலான டேஸ் ஏதாவது வரும்போது அன்னைக்கு வந்து வெளியில் போகிறதும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஆனால் இதெல்லாம் வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் அமையும்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வருஷத்தில் வந்து நமக்கு டக்குன்னு கிளிக் ஆகும். அந்த டயத்தில் வந்து போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். இந்த வருஷம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குன்னு நினச்சேன். அதுலேயும் வந்து ஏதோ பாதி தான் வந்து கடவுள் கொடுத்துருக்குறாரு. சரி ஓகே, இதையும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாமேன்னு மாலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் கிளம்புற டயத்தில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது மாதிரி ஸ்மார்ட் பஸார் மாதிரி இருந்தது. சரி அதுக்குள்ளே வந்து சுற்றி பார்க்கலாம், என்ன ப்ரைஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். டிமார்ட் மாதிரியே பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ரிலாக்ஸாக பார்க்குற அளவுக்கோ வீடியோ எடுக்கிற அளவுக்கோ பார்த்திங்கன்னா சுத்தமாக டைமும் இல்லை, மைண்டில் ரிலாக்ஸேஷனும் கிடையாது. அதனால ஓரளவுக்கு பார்த்துருந்தேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போனேன் அப்படின்னா என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குது என்னங்கிறத வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சொல்லவே இல்லை எந்த மாலுக்கு வந்திருந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ECR ரோடுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியலை. அங்கே வந்து இந்த மெரினா மால் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போகிறதோட சரி, KFCயில் வந்து பசங்க 2 பேருக்கும் வந்து சிக்கன் வாங்கி கொடுத்துருந்தோம். அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி வந்து எங்களோட டேயில் நாங்கள்
ஸ்பெண்ட் பண்ண டைமே இதுதான். அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸில் போட்டிருந்தாங்க. ஒவ்வொருமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸில் 50% ஆஃபர்ஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் எதுவுமே அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால் சும்மா வந்து காமிச்சிட்டு தான் விட்டுருந்தேன். உள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஆஃபர்ஸில் இருந்தது. நீங்கள் மெரினா மாலுக்கு பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லைங்கிறனால நான் எடுக்கலை. நிறைய காம்போ ஆஃபர்ஸில் வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் எல்லாமே 199 அந்த மாதிரிலேருந்து ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி சிக்கன், மீன் இதெல்லாம் வச்சு விற்கிறது இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லா மீனும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஒரு சில மீனெல்லாம் வச்சுருந்தாங்க. ப்ரைஸ்க்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஏன்னா மாலுக்குள்ளே இருக்கு இல்லையா, அதனால.
ஸோ எல்லாத்தையுமே சுற்றி மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறப்போ 2-3 காய் மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம் மறுநாள் சமைக்கிறதுக்காக. வீட்டில் இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கு வந்து இப்போ தான் கொஞ்சமாக ஆசை வந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ தான் வந்து எந்த மாதிரியான பிளான்ட் வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்ருக்கேன், எது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லைனாலும் ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 200, 500, 700, 1000 அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் என்ன பிளான்ட்டுன்னு சுத்தமாக எனக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்த்துட்டு நான் வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூடயும் வந்து என்னெல்லாம் நல்லாயிருக்குங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன். நிறையா பேர் பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து டீட்டெயில் ஷேர் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம வந்து ஆல்ரெடி 2-3 வீடியோ போட்டிருக்கேன். போட்டதே திருப்பி திருப்பி போடணுமான்னு தான் தோணுது. இருந்தாலும் நிறைய பேர் பரவாயில்ல போடுங்கன்னு சொல்லி கேட்குறனால மறுபடியும் வந்து ஒரு 21 டேஸ் இல்லைனா 40 டேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமாக நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நாங்கள் வந்து ஹாப்பியாக இருந்ததை விட என்னடா இப்படி ஆயிடுச்சுங்கிற இது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் இருந்தாலும் கிடைச்ச டயத்தை வந்து நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து அந்த டேவை என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.